ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம buymote ஆப்பை எப்படி install பண்ணுறது அண்ட் கூப்பன் கோட் வாங்கினவங்க எப்படி buymote ஐடியை வந்து அவங்க போர்ட்டலில் போய் பேஸ்ட் பண்ணி சப்மிட் ஃபார்ம் சப்மிட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் போர்ட்டலில் லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிவிட்டு இதில் வந்து உங்களுக்கு அஃபிஷியல் லிங்க்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபேஸ்புக் அஃபிஷியலுடைய ஃபேஸ்புக் குரூப்பில் ஆல்ரெடி நீங்கள் ஜாயின் பண்ணியிருப்பீங்க, பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஜாயின் குரூப் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதில் ஃபேஸ்புக் குரூப்புக்கு போயிடும். ஸோ அதில் உங்களுக்கு வந்து லிங்க் இருக்கும். எஸ், இதான் அஃபிஷியல் ஃபேஸ்புக் பேஜு. ஸோ இதில் நீங்கள் லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா இதில் தான் இருக்குது உங்களோட லிங்க்கு. ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் வந்து டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது டைரெக்டாக buymote smart ஆப்குள்ளே போயிடும். இப்படி தான் வரும். ஸோ இதில் நீங்கள் install கொடுத்தீங்கன்னா install ஆயிரும். ஸோ இது யார் யூஸ் பண்ணணும்னு சார் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் அப்ளைன் ரெஸ்பான்ஸ் இல்லை, நான் கம்பெனி கீழே டைரெக்டாக ஜாயின் பண்ணேன், ஸோ அந்த மாதிரிப்பட்ட பர்சன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வேறு ஏதாச்சும் குரூப்பில் இருக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு அப்ளைன் இருக்கிறாங்கன்னா அவங்க லிங்க் தருவாங்க. அந்த லிங்கை டச் பண்ணி நீங்கள் வந்து buymote smart ஆப்பை வந்து install பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ இந்த வீடியோவில் என்னுடைய அப்ளைன் லிங்கை டச் பண்ணி நான் buymote smart ஆப்பை வந்து install பண்ணுறேன். அப்ளைன் இல்லாதவங்க மற்ற குரூப்பில் ஜாயின் பண்ணி அவங்களோட லிங்க்கும் வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நான் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ ஓப்பன் பண்ணதும் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டு மெத்தடில் நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் அக்கௌண்ட்டில் போய் பண்ணுங்கள், ஓகேவா? ஏன்னா ஒரு சிலவங்க வேற ஒரு மெத்தட்லேயும் பண்ணுறீங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம மேலே மூணு கோடு இருந்துல அதை டச் பண்ணோன்னா சைன் அப் ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த சைன் அப் ஆப்ஷனை கொடுத்து உங்களுடைய நேமு, மெயில் ஐடி, பாஸ்வேர்டு இதெல்லாம் செட் பண்ணிவிட்டு பண்ணுறீங்க. அதே மாதிரி கீழே ரைட் சைடில் கீழே அக்கௌண்ட் இருக்குது, அதில் உங்கள் மொபைல் நம்பரை கொடுத்துட்டு அதில் ஓடிபி வரும். ஸோ அது அதுக்கு அதுக்கப்புறம் உங்களுடைய நேமு இதெல்லாமே செட் பண்ணுறீங்க. ஸோ இப்படி ரெண்டு மெத்தடில் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ மெம்பர்ஸ் நீங்கள் வந்து அக்கௌண்ட்டில் போய் பண்ணுங்கள், சரியா? ஏன்னா ரெண்டு மெத்தட் பண்ணுறதுனால உங்கள் அப்ளைனுக்கு ரெண்டு மெத்தடில் அமௌண்ட் வந்து ரெஃபரல் அமௌண்ட் ஆட் ஆகுது. ஸோ இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் install பண்ணதுமே நீங்கள் கீழே இருக்க அக்கௌண்ட்டில் வந்து டச் பண்ணி உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுத்ததும் நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். வந்ததும் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் சக்ஸஸ்ஃபுல் பேஜ் வரும். இப்போது ஓப்பன் ஆயிடுச்சு, ஓகேவா? ஸோ ஓப்பன் ஆனதும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அகெயின் உங்கள் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதில் மேலே உங்களுடைய நேம் அண்ட் உங்களுடைய buymote ஐடி வந்து ஷோ ஆகும், ஓகேவா? இந்த டைமில் உங்கள் அப்ளைனுக்கு வந்து amount one time amount add ஆயிருக்கும். அதுக்கப்புறம் ரிவார்ட் பாயிண்ட்ஸில் போனீங்கன்னா நீங்கள் ஜாயினிங் போனஸ் ஆட்டு அவங்க வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, செட்டிங்ஸில் போயிட்டு name, last name, email, already நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க, அது உங்கள் address, city, state, pincode, pin ஜிப்புன்னு சொல்கிறது பின்கோட். ஸோ அந்த பின்கோடு கொடுத்துட்டு நீங்கள் சேவ் டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க, சரியா? ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, install பண்ணிட்டீங்க ஆப்பை. அதுக்கப்புறம் அக்கௌண்ட்டில் போயிட்டு மொபைல் நம்பர் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு செட்டிங்ஸில் போய் கொடுத்துருங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய buymote ஐடியை சாரி உங்களுடைய போர்ட்டலில் வந்துட்டு அதில் வந்து எஸ் உங்கள் போர்ட்டலில் எடுத்துகிட்டு அதில் வந்து நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் நேம் அண்ட் ப்ரொஃபைல் இருக்கும். அந்த அங்கேருந்து buymote I D and mobile நம்பரெல்லாம் கா காப்பி பண்ணி இங்கே கொண்டு வந்து நீங்கள் போடணும். சரியா? ஸோ இவ்வளோ தான். இப்படி நீங்கள் போட்டுட்டாலே உங்களுக்கு வந்து ஐடி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆயிரும். சரியா? கூப்பன் ஃபார்ம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆயிரும். சப்மிட் ஆனதும் நம்ம அகைன் எதில் போய் செக் பண்ணலான்னா நம்ம கூப்பன் கோட் சேல்ஸ்ன்னு இருக்கலாம் நம்ம போர்ட்டலில். ஸோ அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களை you already submitted this ஃபார்ம்னு ஷோ ஆகும். ஸோ இது தான் இவ்வளோ தான் உங்களோட வேலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப்.